அன்பான உறவுகளுக்கு வணக்கம். புனித வெள்ளிக்கிழமையான இன்று மாற்றம் நம்மில் நிகழ கல்வாரி பயணம் சொல்லும் பாடத்தை வாழ்வாக்குவோம் என்ற சிந்தனையை உள்வாங்கி தவக்காலத்தில் நம் மனம் அடைந்த மாற்றங்களை நினைத்து பார்ப்போம். கிறிஸ்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார் என்னும் இறை வார்த்தைகளை நமது உதடுகள் உச்சரிக்கும் போது இயேசு கிறிஸ்து நம்மை நோக்கி கேட்கும் கேள்விகளையும் காது கொடுத்து கேட்போம். எனது மக்களினமே, செய்யாத குற்றத்திற்கு தண்டனையா? அறியாத பாவத்திற்கு வேதனையா? அன்பு மகனே, அன்பு மகளே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன்? நினைத்து பார்க்கின்றாயா? உங்களின் பாவங்களுக்காக சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரி செல்ல இருக்கும் என்னை பின்தொடர ஆவலாய் நிற்கும் என் அன்பு மகனே, அன்பு மகளே, என் திருப்பாடுகளை நினைத்து வருத்தத்தோடும் கண்ணீரோடும் என்னை பின்தொடர உள்ள என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை என்னை சிலுவையில் ஏற்றுகின்றீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று இயேசு நம்மை நோக்கி கேட்கின்றார். அவரின் கேள்விக்கு நம்மிடம் பதில் இருக்கின்றதா? ஒரு மனிதன் வழியாய் இப்புவியில் வந்த பாவம் என் பரிகார வழியால் கழுவப்பட்டது. சாவுக்கு உட்பட்ட உங்களை மீட்கவே நான் கோரமான சாவை ஏற்றுக்கொண்டேன். சாதாரணமான சாவாது, சமூகத்தால் புறந்தள்ளப்பட்ட சாவு. உங்கள் பாவங்களுக்காக என் உயிரை தந்து நீதியை நிலைநாட்ட என்னை கையளித்தேன். ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை அநீதிக்கு ஆதரவளித்து என்னை சாவுக்கு கையளிக்கப் போகின்றீர்கள் என்ற இயேசுவின் கேள்விக்கு நம்மிடம் என்ன பதில் இருக்கின்றது? யூதர்கள் எனக்கு செய்த கொடுமைகளை நினைத்து நினைத்து உங்கள் உள்ளம் துடிக்கின்றது, உங்கள் உடல் நடுங்குகின்றது. என் வேதனையை பார்த்து உங்கள் கண்கள் குளமாகி கண்ணீர் வடிக்கலாம். என்னை கொடுமைப்படுத்தியவர்களை நினைத்து நினைத்து நீங்கள் வேதனை அடையலாம். என் கண்ணீரை துடைக்க ஆசைப்படலாம். என் வேதனையில் பங்கு பெற விருப்பம் கொள்ளலாம். இவையெல்லாம் என்னோடு உடன் பயணிக்கும் போது உங்களுக்கு தோன்றலாம்.
ஒவ்வொரு ஆண்டும் புனித வெள்ளிக்கிழமை வந்து போகிறது. மனவேதனையுடனும் மன உருக்கத்துடனும் தாங்காத துயரத்தோடும் நீங்கள் என்னுடன் கல்வாரி மட்டும் உடன் பயணிக்கலாம். ஆனால் எந்த மாற்றமும் உங்களில் நிகழவில்லை என்றால் நீங்கள் என்னை தினந்தோறும் சிலுவையில் ஏற்றுகின்றீர்கள் என்பதை மறவாமல் இந்த ஆண்டாவது புனித வெள்ளியான இன்று என்னோடு பயணிக்கும் போது உங்களில் மாற்றம் நிகழ என்னுடைய கல்வாரி பயணம் ஏன் உங்களுக்கு உதவக்கூடாது? அநீதியான தீர்ப்பு என்றாலும் அகிலத்திற்காக ஏற்றுக்கொண்டது என் அன்பு உள்ளம். நீதியற்ற தீர்ப்பால் பாதிக்கப்பட்ட நான் நீதியை நிலைநாட்ட சிலுவை பயணம் செல்ல தயாராகிவிட்டேன். உலக வாழ்வின் குறைகளை நிறைவாக்க குற்றவாளியாக்கப்பட்ட நான் குருதி சிந்தி புரட்சி பயணம் மேற்கொள்ள ஆவலாய் உள்ளேன். நிஜம் இங்கே ஊமையானதால் அதை நிரூபிக்க நான் புறப்பட்டு விட்டேன். குற்றம் செய்தவர்கள் தப்பிக்க அப்பாவியான என்மேல் குற்ற போர்வையை போர்த்திருக்கின்றார்கள். சமூக மாற்றம் உருவாக்க விரும்பி ஒடுக்கப்பட்டோரை வாழ்விக்க விரும்பிய என்னை ஒடுக்கி அடக்கி தடை செய்தது இந்த அநீதி தீர்ப்பு. உண்மையை பேசி அதன்படி வாழ்ந்த என்னை உதாசீனப்படுத்தியது இந்த நீதியற்ற தீர்ப்பு. பெருங்கூட்டம் ஒன்றாய் சூழ்ந்து நீதிக்கு எதிராக குரல் எழுப்பி தங்கள் கருத்தை நிலைநாட்ட வேஷம் போட்டு கோஷம் எழுப்பி கோஷ்டி சேர்த்து பிளவு ஏற்படுத்தி அந்த குளிரில் சுகம் அனுபவிக்க துடிக்கும் குள்ளநரி கூட்டம் பிலாத்துவின் அரண்மனையில் மட்டுமல்ல, நீங்கள் வாழும் சமூகத்திலும் இருக்கின்றது. நீங்கள் கூட சில நேரங்களில் அநீதி கூட்டத்திற்கு ஆதரவு கொடுக்கின்றீர்கள். உங்களில் மாற்றம் நிகழவில்லை எனில் என் கல்வாரி பயணம் உங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுத்தரப் போகிறது? நீங்கள் என்னை தினம் தினம் குற்றவாளியாக்குவது சரியா என்று இயேசு கேட்பதற்கு நம்முடைய பதில் என்ன? பாதையில் என்னை கொடூரமாக தாக்கும் போர் வீரர்களின் கசையடிகள் கூட எனக்கு இப்போது வலிக்கவில்லை. உங்கள் அருகில் வசிக்கின்றவர்கள் துன்பத்தில் துவண்டு வாழும்போது அவர்களை கண்டும் காணாமல் செல்லும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு வலியை தருகின்றது. அயலாரின் அருகில் இருந்து கொண்டே அவர்களின் முதுகில் குத்தி அவர்களை எழும்ப விடாமல் வாழ்வில் உயர விடாமல் செய்து கொண்டிருக்கும் உங்களின் சுயநலம், துரோகம் எப்போது உங்களிலிருந்து மாறும்? இந்த மாற்றம் எப்போது உங்கள் உள்ளங்களில் நிகழப்போகிறது என்று இயேசு கேட்கும் கேள்விக்கு நம் பதில் என்ன? என் கை கால்களில் அறையப்பட்ட ஆணிகளின் காயம் கண்டு மனம் கலங்கும் நீங்கள் உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில், உங்கள் சமூகத்தில் வெந்த புண்களுடன் வேதனைப்படுவோரின் வேதனையை போக்க என்றாவது முயற்சி செய்தீர்களா?
குடும்ப உறவுகளை சந்தேக ஆணிகளால் சல்லடையாக்கும் உங்கள் குணம் எப்போது மாறும்? கொள்கையோடு கூட்டணி அமைத்து கொண்டு களமாடும் போராளிக்கு மரணம் முடிவல்ல என்பது இயேசுவின் மரணத்தில் உறுதி செய்யப்படுகிறது. இறைவனின் ஊழியர் மரணத்தின் மூலமே மாட்சிப்படுத்தப்படுகிறார். இயேசுவின் மரணம் அவரது செயல்களுக்காக நிகழ்த்தப்பட்டது அல்ல, நம்முடைய பாவங்களுக்காகவும் உலகின் அநீதி செயல்களுக்காகவும் இயேசுவின் உயிர் விலையாக்கப்பட்டது. மானிட மீட்புக்கு இயேசு என்னும் கோதுமை மணி மண்ணில் விதையாக விழுந்தது. இயேசுவின் மரணம் தோல்வியின் அடையாளம் அல்ல, தன்னலமற்ற அன்பின் அடையாளம். மீட்பின் உன்னத தியாகத்தை கற்றுத்தரும் இயேசுவின் கல்வாரி பயணம் நம் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரவில்லை என்றால் எத்தனை புனித வெள்ளிகள் வந்தாலும் நம் வாழ்வில் மாற்றம் நிகழப்போவதில்லை. எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற மையக்கருவின் உள்ளார்ந்த பொருளை நாம் அறிந்து கல்வாரி கற்றுத்தரும் பாடத்தை வாழ்வாக்க மாற்றம் தரும் புனித வெள்ளியாக இந்த புனித வெள்ளி அமையட்டும். நன்றி.